கஷ்டத்தில் இருக்கும்போதும் முடியாமல் இருக்கும்போதும் யார் உங்களை காப்பாற்றுவா அப்படின்னா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முடியாமல் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பக்கத்தில் நின்று துணைக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம் இல்லையா, நம்மளை யார் காப்பாற்றுவா அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல்ஸ் காப்பாற்றவே முடியாது. ஓகே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன, ஒரு மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, இல்லை ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களாம் பக்கத்தில் தான் நிற்க முடியும், சப்போர்ட்டாக தான் இருக்க முடியும். யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னா இவங்க யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் பண்ண தர்மம் தான் உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி தான் நம்ம வேலை பார்க்குற இடத்துல வந்து திடீர்னு சொல்லுவோம், ச்சே இந்த இடத்துல நான் தப்பிச்சிட்டேன் அப்படிம்பாங்க, இந்த இடத்துல வந்து தெய்வ செயலை நான் வந்து தப்பிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த தர்மம் தான். நீங்கள் வேலை பார்க்கும்போது சில சில உதவிகள்லாம் செஞ்சுருப்பீங்க, தர்மம் சொல்கிறதுனா உதவிகள்லாம் செஞ்சுருப்பீங்க, அதெல்லாம் வந்து தான் உங்களை ஹெல்ப் பண்ணும். திடீர்னு ஒரு இண்டிவிஜுவல் வந்து உங்களை எங்கேயுமே காப்பாற்றிடவே முடியாது. ஸோ எந்த இடத்துல பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃபாக இருந்தாலும், கெரியர் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வளரும் போதோ இல்லை வாழும் போதோ நல்லா வாழணும், திருப்தியாக வாழணும், உங்களுக்கு எதிர்பாராத சம்பவத்தை தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் யாரையும் நம்பி இருக்க முடியாது. எதை நம்பி இருக்கான்னா நீங்கள் பண்ண தர்மங்களை நம்பி தான் இருக்கணும். ஸோ பணம் சம்பாதிக்கும் போதோ புகழ் சம்பாதிக்கும் போதோ கொஞ்சம் புண்ணியத்தையும் சேருங்க. புண்ணியம் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நீங்கள் தப்பிச்சு வாழ்கிற ஒவ்வொரு நொடியுமே அந்த புண்ணியத்தாலையும் தர்மத்தாலையும் தான். அதுதான் வந்து நீங்கள் நிறைய எபிசோட்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். தர்மத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. ஸோ தர்மம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மற்றவங்களுக்கு. அது உங்களுக்கு இன்னொரு ரூபத்தில் வந்து உதவி செய்யும். அது மட்டுமே தான் உதவி செய்யும். வேறு எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கலாம். ஆனால் உதவி செஞ்சு உங்களை காப்பாற்றுறது, ஒரு கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுறது, உங்களை உயிர் பிழைக்க வைக்கிறது எல்லாமே வந்து அந்த தர்மம் தான்.